வணக்கம். போட்டி நிறைஞ்ச ஒரு சந்தையில எப்படி ஜெயிக்கிறதுன்னு யோசிக்கிறத விட, போட்டியே இல்லாத ஒரு புதிய சந்தையை எப்படி உருவாக்குறதுன்னு இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
ஆமா, இது வழக்கமான பிசினஸ் விதிகளை மாத்தி எழுதுற மாதிரி. எல்லோரும் ஒரே திசையில ஓடிட்டு இருக்கும்போது நாம மட்டும் வேறொரு பாதையை உருவாக்குறத பத்தி பேச போறோம்.
சரியா சொன்னீங்க. நம்மளோட நோக்கம் இதுதான். உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற வாடிக்கையாளர்களை தாண்டி உங்களை இன்னும் கண்டுகொள்ளாத ஒரு பெரிய மக்கள் கூட்டத்தை எப்படி ஈர்க்கிறது.
அப்படி ஈர்த்த பிறகு அந்த யோசனையை எப்படி ஒரு வெற்றிகரமான லாபகரமான தொழிலா மாத்துறது.
ஆமா, இதத்தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
சரி.
சரி, நாம அடிப்படையிலிருந்து ஆரம்பிக்கலாம். வழக்கமா நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்க? அவங்க சந்தையை இன்னும் சின்ன சின்ன பிரிவுகளா பிரிச்சு ஒவ்வொரு பிரிவுக்கும் ஏத்த மாதிரி பொருட்களை மேம்படுத்துவாங்க.
ஆமா.
கரெக்ட். தங்களோட தற்போதைய வாடிக்கையாளர்களை தக்க வச்சுக்க ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க. இது ஒரு பாதுகாப்பான அணுகுமுறை மாதிரி தான் முதல்ல தெரியும்.
ஆனா அதுல ஒரு பெரிய ஆபத்து இருக்கு. சொல்லப்போனா போட்டி அதிகமாக அதிகமாக அந்த சந்தை பிரிவுகள் ரொம்பவே சின்னதாகிடும்.
ஓஹோ.
அப்புறம் வளர்ச்சிக்கு இடமே இல்லாம போயிடும். எல்லோரும் ஒரே வாடிக்கையாளர் கூட்டத்துக்காக சண்டை போடுவாங்க, லாபமும் குறையும். இதத்தான் இந்த ஆதாரங்கள் ரத்தக்கடல் அப்படின்னு சொல்லுது.
போட்டி ரத்தம் சிந்துற அளவுக்கு இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, கரெக்டா சொன்னீங்க.
அப்போ இந்த ஆதாரங்கள் முன்வைக்கிற மாற்று வழி என்ன?
ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு மாற்று வழி. அது என்ன சொல்லுதுன்னா, உங்க வாடிக்கையாளர்களை பாக்குறத நிறுத்திட்டு வாடிக்கையாளர் இல்லாதவர்களை பாருங்கன்னு சொல்லுது.
வாடிக்கையாளர் இல்லாதவர்களையா?
ஆமா, அவங்களுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன வேறுபாடுகளை பார்க்காம அவங்க எல்லாருக்கும் பொதுவா என்ன தேவை இருக்கு, எதை அவங்க மதிக்கிறாங்கன்னு பாருங்க. இப்படி செய்யும்போது இதுவரைக்கும் யாருமே தொடாத ஒரு புதிய சந்தைய, அதாவது ஒரு நீல கடலை உருவாக்க முடியும்.
இந்த வாடிக்கையாளர் இல்லாதவர்களை மையப்படுத்துற யோசனையை கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா இது நடைமுறையில கொஞ்சம் ரிஸ்க் மாதிரி தெரியலையா?
நிச்சயமா.
ஒரு நிறுவனம் எப்படி இதை சரியா செய்ய முடியும்? உங்க ஆதாரங்கள்ல இதுக்கு ஏதாவது நல்ல உதாரணம் இருக்கா?
கண்டிப்பா. கால்வே கால்ஃப் கதை இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். அந்த நேரத்துல கால்ஃப் கிளப் நிறுவனங்கள் எல்லாமே
ஏற்கனவே நல்லா விளையாடுறவங்கள மட்டும்தான் குறி வச்சாங்க இல்லையா?
ஆமா, தொழில்முறை வீரர்களுக்கு இன்னும் சிறந்த கிளப் எப்படி தயாரிக்கிறதுன்னு தான் யோசிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க கிளப்போட ஸ்வீட் ஸ்பாட் ரொம்ப சின்னதா, அபாரமான திறமை இருந்தா மட்டும்தான் சரியா அடிக்க முடியுங்கிற மாதிரி இருந்துச்சு.
சரி.
ஆனா கால்வே ஒரு வித்தியாசமான கேள்வியை கேட்டாங்க. ஏன் பல லட்சம் பேர் கோல்ஃப் விளையாடவே வரமாட்டேங்கிறாங்கன்னு யோசிச்சாங்க.
ஆ, வாடிக்கையாளர் இல்லாதவங்கள பத்தி யோசிச்சாங்க.
அதேதான். அந்த வாடிக்கையாளர் இல்லாதவங்களோட மிகப்பெரிய தடையா இருந்தது என்னன்னா, அந்த பந்தை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆரம்பிக்கிறவங்களுக்கு அது ஒரு பெரிய சவாலா இருந்துச்சு.
அப்போ அவங்க அந்த பிக் பர்த்தா கிளப்பை உருவாக்குனாங்க இல்லையா? அதோட தலை ரொம்ப பெருசா இருக்கும். அதனால பந்தை மிஸ் பண்ணவே முடியாது.
கரெக்ட். நீங்க விஷயத்தோட மைய புள்ளிய பிடிச்சிட்டீங்க.
அந்த பெரிய தலை கொண்ட கிளப் விளையாட்ட ரொம்ப சுலபமாக்குச்சு.
இது விளையாட்டுக்கு புதுசா வர்றவங்களுக்கு இருந்த தடையை உடைச்சது.
அது மட்டும் இல்ல, ஒரு ஆச்சரியமான விஷயமும் நடந்தது. ஏற்கனவே விளையாடிட்டு இருந்த வாடிக்கையாளர்களுக்கும் இது ரொம்ப பிடிச்சு போச்சு. ஏன்னா அவங்களுக்கும் இது விளையாட்டை இன்னும் சுலபமாக்கி சந்தோஷத்தை கொடுத்துச்சு.
இதுல ஒரு ஆழமான விஷயம் இருக்கு. ஏற்கனவே இருந்த வாடிக்கையாளர்கள் வந்து அந்த கஷ்டத்தை விளையாட்டோட ஒரு பகுதியா ஏத்துக்கிட்டாங்க.
ஆனா வாடிக்கையாளர் இல்லாதவங்க தான் அந்த துறையில இருந்த ஒரு அடிப்படை அனுமானத்தையே கேள்விக்குள்ளாக்குனாங்க. விளையாட்டு ஏன் இவ்ளோ கஷ்டமா இருக்கணும்?
ஆமா, அவங்க கேட்ட அந்த கேள்விதான் ஒரு புதிய சந்தையே உருவாக்குச்சு.
மிகச் சரியான பார்வை. நீங்க உங்க துறையில இத பொருத்தி பார்க்கலாம். உங்க இப்போதைய வாடிக்கையாளர்கள் எந்த சிரமங்களை சாதாரணமா இது இப்படிதான் இருக்கும்னு ஏத்துக்கிட்டாங்க?
ஒரு வெளியாள் அதை பார்த்தா என்ன கேள்வி கேட்பார்?
ஆமா, அந்த கேள்வியில தான் உங்களுக்கான வாய்ப்பு ஒளிஞ்சிருக்கு.
சரி, இந்த வாடிக்கையாளர் இல்லாதவர்கள் என்கிற யோசனை தான் திறவுகோல்னு புரியுது. ஆனா இவங்க எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்களே.
இருக்க மாட்டாங்க.
உங்க ஆதாரங்கள் இவங்கள வகைப்படுத்துதுன்னு நினைக்கிறேன். அது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு.
ஆமாம், இதுதான் அடுத்த முக்கியமான படி. இந்த வாடிக்கையாளர் இல்லாதவர்களை 3 அடுக்குகளா பிரிக்கலாம். இத புரிஞ்சுக்கிட்டா எங்க கவனம் செலுத்தணும்னு நமக்கு தெளிவா தெரியும்.
சரி.
முதல் அடுக்குல இருக்கிறவங்கள விரைவில் வெளியேறுபவர்கள்னு சொல்லலாம்.
விரைவில் வெளியேறுபவர்கள்னா அவங்க ஏற்கனவே நம்ம வாடிக்கையாளர்கள் தானே?
ஒரு விதத்துல ஆமா, ஆனா அவங்க மனதளவுல நம்ம வாடிக்கையாளர்கள் இல்ல. இவங்க உங்க சந்தையில இருக்கிற பொருட்களை வேறு வழி இல்லாம ரொம்ப குறைந்தபட்சமா வாங்குவாங்க.
ஓஹோ.
அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்று கிடைச்சா யோசிக்கவே மாட்டாங்க, உடனே வெளியேறிடுவாங்க. பல நிறுவனங்கள் இந்த வாடிக்கையாளர்கள் நம்மகிட்ட இருக்காங்கன்னு சந்தோஷப்படுவாங்க. ஆனா இந்த ஆதாரங்கள் சொல்லுது இவங்க ஒரு அபாய சங்குன்னு.
இதுக்கு பிரெடே மாஞ்சர் என்கிற பிரிட்டிஷ் உணவுச் சங்கிலி ஒரு சிறந்த உதாரணம் இல்லையா? ஐரோப்பிய நகரங்கள்ல வேலை செய்யற பல பேர் மதிய உணவுக்கு உணவகங்களுக்கு போவாங்க. ஆனா அதுல பல சிக்கல்கள்.
நேரம், ஆரோக்கியம், விலை.
ஆமா, நேரம் அதிகமாச்சு, சில சமயம் ஆரோக்கியமா இல்ல, தினமும் சாப்பிடுற அளவுக்கு விலையும் அதிகமா இருந்துச்சு. அதனால பலர் என்ன செஞ்சாங்கன்னா மதிய உணவை தவிர்க்கவோ இல்லைன்னா திருப்தி இல்லாம வீட்ல இருந்து கொண்டு வரவோ செஞ்சாங்க.
இவங்க தான் அந்த முதல் அடுக்கு. தொழில்நுட்ப ரீதியா அவங்க உணவு சந்தையில இருந்தாலும் அவங்க அதுல இருந்து தப்பிக்க ஒரு வழியை தேடிட்டு இருந்தாங்க.
அவங்க எல்லாருக்கும் பொதுவான தேவை வேகமான, ஆரோக்கியமான, நியாயமான விலையுள்ள மதிய உணவு. இதுதான் அவங்க தேடின மாற்று.
கரெக்ட்.
இந்த தேவையை தான் பிரெட் ஏ மாஞ்சர் சரியா புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க உணவக தரத்துல ஃப்ரெஷ்ஷான சாண்ட்விச்ல தயாரிச்சு
ஃபாஸ்ட் ஃபுட் வேகத்துல மலிவான விலையில கொடுத்தாங்க.
ஆமா, இது அந்த முதல் அடுக்கு மக்களை ஒரு பெரிய விசுவாசமான வாடிக்கையாளர் கூட்டமா மாத்துச்சு.
அடுத்தது இரண்டாம் அடுக்கு. இவங்கள மறுப்பவர்கள்னு சொல்லலாம்.
மறுப்பவர்களா?
ஆமா, இவங்க உங்க சந்தையோட பொருட்களை ஒரு வாய்ப்பா பார்த்தாலும் இது நமக்கு வேண்டான்னு நனவுபூர்வமா முடிவு செஞ்சவங்க. அவங்களுக்கு உங்க பொருள் மேல ஒரு தெளிவான எதிர்ப்பு இருக்கு.
ஓகே.
இதுக்கு ஜேசி டெகாக்ஸ்ங்கிற பிரெஞ்சு விளம்பர நிறுவனத்தோட கதையை பார்க்கலாம். அப்போ வெளிப்புற விளம்பரங்கள்னா அது சாலையோர விளம்பர பலகைகள்.
அல்லது பேருந்துகள்ல இருக்கிற விளம்பரங்கள்.
ஆமா. ஆனா அதுல ஒரு பெரிய பிரச்சனை, வண்டி வேகமா போறதால மக்கள் அந்த விளம்பரங்களை சரியா கவனிக்க மாட்டாங்க.
அதனால பல நிறுவனங்கள் இந்த விளம்பர முறைக்கு செலவு பண்றது வீணுன்னு முடிவு செஞ்சு அதை மறுத்தாங்க. அவங்க தான் இந்த இரண்டாம் அடுக்கு.
சரி சரி.
ஜேசி டெகாக்ஸ் என்ன செஞ்சாங்கன்னா, மக்கள் எங்க சில நிமிஷங்கள் காத்திருப்பாங்கன்னு யோசிச்சாங்க. பதில் ரொம்ப எளிமையானது, பஸ் ஸ்டாப்ல.
ஆமா.
அவங்க நேரா நகரசபைவர்கிட்ட போய் ஒரு புதுமையான ஒப்பந்தம் போட்டாங்க. நாங்க உங்க நகரத்துக்கு தேவையான பஸ் ஸ்டாப், பொது கழிப்பறைகள் மாதிரி எல்லாத்தையும் எங்க செலவுல இலவசமா கட்டித்தரோம், பராமரிக்கவும் செய்றோம்னு சொன்னாங்க.
அதுக்கு பதிலா அந்த இடங்கள்ல விளம்பரம் செய்யறதுக்கான பிரத்யேக உரிமையை மட்டும் கேட்டாங்க. இது ஒரு புத்திசாலித்தனமான நகர்வு.
நிச்சயமா நகரசபைகளுக்கும் லாபம், அவங்களுக்கும் லாபம். இப்போ மக்கள் காத்திருக்கிற இடத்துல அவங்க விளம்பரங்கள் இருந்துச்சு.
விளம்பரங்களுக்கு அதிக வெளிப்பாடு கிடைச்சதால அதை மறுத்த பல நிறுவனங்கள் இப்போ அவங்க வாடிக்கையாளர்களா மாறினாங்க.
அருமை. கடைசியா மூன்றாம் அடுக்கு. இவங்க ஆராயப்படாதவர்கள்.
ஆராயப்படாதவர்கள்.
ஆமா, இவங்க உங்க சந்தையோட ரொம்ப தூரத்துல இருப்பாங்க. இவங்கள உங்க துறையில யாருமே சாத்தியமான வாடிக்கையாளர்களா நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. அவங்க தேவைகள் வேறொரு சந்தையை சேர்ந்ததுன்னு எல்லாரும் நம்புவாங்க.
பல் வெண்மையாக்குதல் இதுக்கு ஒரு அருமையான உதாரணம். இது ஒரு பல் மருத்துவர்கிட்ட போய் செய்ய வேண்டிய விலை உயர்ந்த ஒரு சேவை நிதான் எல்லோரும் நினைச்சாங்க.
அதனால கோல்கேட் மாதிரி வாய்வழி பராமரிப்பு பொருள் நிறுவனங்கள் இந்த மக்களை அவங்களோட வாடிக்கையாளர்களா பார்க்கவே இல்ல.
சரி.
ஆனா அவங்க இந்த ஆராயப்படாத சந்தைய கவனிச்சப்போ வீட்டிலேயே பயன்படுத்தக்கூடிய சுலபமான குறைந்த விலை தீர்வுகள் மேல ஒரு பெரிய தேவை இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க.
ஆமா. இப்ப பாருங்க, கடைகள்ல விதவிதமான டூத் ஒயிட்னிங் ஸ்ட்ரிப்ஸ், பேஸ்ட் எல்லாம் இருக்கு. ஒரு புதிய சந்தையே உருவாகி அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
கரெக்ட்.
இதுக்கு இன்னொரு பெரிய அளவிலான உதாரணம் அமெரிக்காவின் ஜாயிண்ட் ஸ்ட்ரைக் ஃபைட்டர் திட்டம். இது ரொம்ப சுவாரஸ்யமானது.
ஆமா, F-35 திட்டம்.
கடற்படை, மரைன் படை, விமானப்படை மூன்றும் தனித்தனி சந்தைகளா பார்க்கப்பட்டு ஒவ்வொருத்தரும் தங்களுக்கேத்த மாதிரி தனியா போர் விமானங்களை தயாரிச்சாங்க. இதனால செலவு ரொம்ப அதிகமாச்சு.
இது ஒரு முக்கியமான விஷயம். அவங்க அவங்க தேவைகள்ல இருக்கிற வேறுபாடுகளை மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த திட்டம் 3 பிரிவுகளுக்கும் பொதுவான உயர்விலை பாகங்கள்,
இன்ஜின், மின்பொருள் மாதிரி.
ஆமா, ஏவியானிக்ஸ் இதெல்லாம் பொதுவா இருக்கிறத கண்டுபிடிச்சது. அவங்க வேறுபாடுகளை விட இந்த பொதுவான தன்மைகள்ல கவனம் செலுத்துனாங்க.
இதனால 3 வகைகளாக எளிதா மாற்றக்கூடிய ஒரே விமானத்தை குறைஞ்ச செலவுல அதிக செயல்திறனுடன் உருவாக்க முடிஞ்சது.
இது ஒரு விதத்துல 3 தனித்தனி வாடிக்கையாளர் இல்லாத குழுக்களை ஒன்னா சேர்த்து ஒரு புதிய சந்தையை உருவாக்குன மாதிரி.
இது வெறும் பணத்தை மிச்சப்படுத்துற விஷயம் இல்ல. கடற்படையும் விமானப்படையும் தங்களை தனித்தனி வாடிக்கையாளர்களா பாக்குறத நிறுத்திட்டு தங்களோட பொதுவான நோக்கத்தை பார்க்க வேண்டியிருந்தது. அந்த மனநிலை மாற்றம்தான் உண்மையான புத்தாக்கம்.
அருமையா சொன்னீங்க.
சரி, இது வரைக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. வாடிக்கையாளர் இல்லாதவங்கள பார்த்து ஒரு புதிய யோசனையை கண்டுபிடிச்சிட்டோன்னு வச்சுப்போம். அடுத்து என்ன?
இதுதான் முக்கியமான கேள்வி.
அந்த யோசனையை எப்படி ஒரு வெற்றிகரமான லாபகரமான தொழிலா மாறும்? பல நல்ல யோசனைகள் சந்தையில தோத்து போறத நம்ம பார்த்திருக்கோம்.
ஆமா, இதுதான் மிக முக்கியமான கேள்வி. இந்த ஆதாரங்கள் ஒரு குறிப்பிட்ட 4 படி வரிசைய ரொம்ப வலியுறுத்துது. இந்த வரிசை மாறுனா யோசனை எவ்வளவு நல்லா இருந்தாலும் தோல்வியடைய வாய்ப்பு அதிகம்.
என்ன அந்த வரிசை?
அது இதுதான்: வாடிக்கையாளர் பயன்பாடு, அப்புறம் விலை, அப்புறம் செலவு, கடைசியா தழுவல். Utility, price, cost, adoption.
பயன்பாடு, விலை, செலவு, தழுவல். இதுல நீங்க கவனிக்க வேண்டியது செலவு மூணாவது இடத்துல தான் வருது.
ஆமாம்.
வழக்கமா நிறுவனங்கள் ஒரு பொருளை உருவாக்கிட்டு அதோட செலவை கணக்கு போட்டு அதுக்கப்புறம் லாபம் வச்சு விலை வைப்பாங்க. ஆனா இங்க தலைகீழா இருக்கு.
உங்க யோசனை வாடிக்கையாளருக்கு ஒரு அசாதாரணமான பயன்பாட்டை கொடுக்குதா? இத வாங்க அவங்களுக்கு ஒரு பலமான காரணம் இருக்கா?
இதுல ஏதாவது தடைகள் இருக்கான்னு பார்க்கணும்.
ஆமா, இதுக்கு பிலிப்ஸ் CDI ஒரு எச்சரிக்கை உதாரணம். தொழில்நுட்ப ரீதியா அது ஒரு அதிசயம். Video player, music system, game player எல்லாம் ஒன்னா இருந்துச்சு.
ஆனா அதை எப்படி பயன்படுத்துறதுனே மக்களுக்கு புரியல. நானே அந்த விளம்பரங்களை பார்த்திருக்கேன். அது என்ன செய்யுங்கிறத விட அது எவ்வளவு தொழில்நுட்பம் நிறைஞ்சதுன்னு தான் சொன்னாங்க.
அதனால யாருமே அதை வாங்கல. தொழில்நுட்பமும் பயன்பாடும் ஒன்னும் இல்லங்கிறதுக்கு இது ஒரு பெரிய பாடம்.
சரி, அப்ப பயன்பாடு தான் முதல் படி. அடுத்தது
அடுத்தது படி 2, விலை. இப்போ உங்க பொருள் வாடிக்கையாளருக்கு பயன்படும்னு உறுதியானதும் சரியான விலைய நிர்ணயிக்கணும். இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா,
போட்டியாளர்களை பார்த்தே விலை வைக்க கூடாது.
சரியா சொன்னீங்க. உங்க பொருளுக்கு மாற்றா மக்கள் எதை பயன்படுத்துறாங்களோ அதை பார்த்து விலை வைக்கணும்.
ஃபோர்ட் மாடல் டி கார் கதை ஞாபகம் வருது. ஹென்றி ஃபோர்டு மற்ற கார் தயாரிப்பாளர்களோட விலையை பார்க்கல.
அவர் யார பார்த்தார்?
சாதாரண மக்கள் காருக்கு பதிலா எதை பயன்படுத்தினாங்க? குதிரை வண்டிய. அதனால குதிரை வண்டியோட விலையை விட குறைவா.
ஆமா, அதே சமயம் வேகமான நம்பகமான ஒரு வாகனத்தை கொடுத்தார். அதனாலதான் அது ஒரு மக்கள் காரா மாறுச்சு.
அப்படியா?
மிகச்சரி. இப்படி ஒரு விலையை நிர்ணயிச்ச பிறகுதான் மூணாவது படியான செலவுக்கு வரணும். இதுக்கு விலை கழித்தல் செலவு அப்படின்னு பெயர்.
Price minus costing.
ஆமா, நீங்க நிர்ணயித்த விலையில உங்க லாபத்தை கழிச்சா மீதி இருக்கிற தொகைதான் உங்க இலக்கு செலவு. அந்த செலவுக்குள்ள பொருளை தயாரிக்க முடியுமான்னு பார்க்கணும்.
ஆனா இது நடைமுறையில ரொம்ப கடினம் இல்லையா? செலவு என்ன ஆகும்னு கணக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி விலையை முடிவு பண்றது ஒரு பெரிய சவால்.
நிச்சயமா, இதுதான் புத்தாக்கத்தோட கடினமான பகுதி. இதுக்கு ஸ்வாட்ச் கடிகாரம் ஒரு சிறந்த உதாரணம்.
ஸ்வாட்ச்.
அவங்க $40க்கு ஒரு ஸ்டைலான நம்பகமான கடிகாரத்தை விக்கணும்னு முதல்ல விலைய முடிவு செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அந்த இலக்கு செலவை அடைய உற்பத்தி முறைகளை மொத்தமா மாத்துனாங்க.
எப்படி?
பாகங்களை குறைச்சாங்க, பிளாஸ்டிக்கை பயன்படுத்தினாங்க, புதிய தொழில்நுட்பத்தை கொண்டு வந்தாங்க. விலைய முடிவு செஞ்சுட்டு அதுக்கேத்த மாதிரி செலவை கட்டுப்படுத்தினாங்க. இதுதான் அவங்க வெற்றிக்கு காரணம்.
சரி, பயன்பாடு இருக்கு, விலையும் சரி, செலவும் கட்டுக்குள்ள இருக்கு. இப்ப எல்லாம் முடிஞ்சுதா?
இல்ல, இப்போதான் கடைசி மற்றும் முக்கியமான தடை வருது. படி 4, தழுவல், அடாப்ஷன்.
தழுவல்.
ஒரு புதிய யோசனை நிறுவனத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் ஒரு பெரிய எதிர்ப்பை உருவாக்கலாம். உங்க ஊழியர்கள் இதுவரைக்கும் செஞ்சிட்டு இருந்ததை ஏன் மாத்தணும்னு கேட்கலாம்.
உங்க வணிக பங்காளிகள், விநியோகஸ்தர்கள் பயப்படலாம்.
ஆமா, பொதுமக்கள் கூட ஒரு புதிய விஷயத்தை ஏத்துக்க தயங்கலாம்.
ஆமா, இந்த தடைகளை நம்ம முன்கூட்டியே யோசிச்சு சரி செய்யணும். சம்பந்தப்பட்ட எல்லோருக்கும் இந்த மாற்றத்தால என்ன நன்மை, அவங்க கவலைகள் எப்படி சரி செய்யப்படும்னு தெளிவுபடுத்தணும்.
அவங்களையும் இந்த மாற்றத்துல ஒரு பங்காக மாத்தணும். இல்லனா உலகத்திலேயே சிறந்த யோசனை கூட காகிதத்துல மட்டும்தான் இருக்கும்.
அப்போ இன்னைக்கு நாம பார்த்ததிலிருந்து நீங்க எடுத்துச் செல்ல வேண்டிய முக்கியமான விஷயங்கள் இரண்டு. முதல்ல, உங்க துறையில உண்மையான பெரிய வாய்ப்புகளை கண்டுபிடிங்க.
கவனத்தை இருக்கும் வாடிக்கையாளர்களிடமிருந்து வாடிக்கையாளர் இல்லாதவர்கள் பக்கம் திருப்புங்க.
ஆமா, அவங்களோட பிரச்சனைகள்ல தான் உங்களுக்கான நீலக்கடல் ஒளிஞ்சிருக்கு.
இரண்டாவது, உங்களுக்கு ஒரு புதிய யோசனை கிடைச்சதும் அது வெறும் அருமையான யோசனையா இல்லாம ஒரு லாபகரமான தொழிலா மாறுறத உறுதி செய்ய
அந்த பயன்பாடு, விலை, செலவு, தழுவல் என்கிற 4 படி வரிசையை வச்சு கண்டிப்பா சோதிச்சு பார்க்கணும்.
அந்த வரிசை ரொம்ப முக்கியம்.
அருமை. இது வணிக உத்திகளை பத்தி நாம சிந்திக்கிற விதத்தையே மாத்துது.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. இந்த ஆதாரங்கள் எல்லாமே ஒரு நிறுவனம் எப்படி ஒரு புதிய சந்தைய உருவாக்குறதுன்னு பேசுது. ஆனா இதே கொள்கைகளை நீங்க உங்க தனிப்பட்ட வாழ்க்கைக்கோ அல்லது உங்க வேலைக்கோ பொருத்தி பார்த்தா என்ன ஆகும்?
சுவாரஸ்யமான கேள்வி. கொஞ்சம் விளக்குங்களேன்.
உங்க திறமைகளுக்கோ அல்லது யோசனைகளுக்கோ வாடிக்கையாளர் இல்லாதவர்கள் யாரு? அதாவது உங்க சேவையாலோ அல்லது திறமையாலோ பயனடையக்கூடிய, ஆனா இப்போ நீங்க அவங்கள சென்றடையாத மக்கள் யாரு? உங்க துறையில எல்லோரும் இது இப்படிதான்னு ஏத்துக்கிட்ட, ஆனா ஒரு வெளியாள் கேள்வி கேட்கக்கூடிய அனுமானங்கள் என்னென்ன? பலதரப்பட்ட குழுக்களுக்கிடையே இருக்கிற பொதுவான தேவைகளை உங்களால ஒரு புதிய வழியில பூர்த்தி செய்ய முடியுமா?
இது யோசிச்சு பார்க்கணும்.
ஆமா, இதை யோசிச்சு பாருங்க. பதில் உங்களை ஆச்சரியப்படுத்தலாம்.